ஒருவேளை முறையாக நடவடிக்கை எடுத்தால் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், அந்த ஆதீனத்துக்கு மேலே 5 ஆண்டு ஜெயில் வாய்ப்பு இருக்கா?
100% வாய்ப்பு இருக்குது.
ஓ,
ஏன்னா இது எல்லாமே ஓப்பனாக அவங்க போட்ட தீர்மானம்.
காடேஸ்வரன் மேலேயுமே.
காடேஸ்வரர் மேலே எல்லார் மேலேயும் அவர்கள் போட்ட தீர்மானம், அவங்க தான் இவங்க இதெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அனுப்பியிருக்கிறாங்க.
ம் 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 ம்
பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் முன்னாள் தலைவர் அண்ணாமலை அக்யூஸ் நம்பர் 5.
ம் அப்படிங்களா?
ஆமாம், அவர் வந்து ஆக்சுவலாக அவர் ஃபஸ்ட்டுக்கு வரதா விரும்புவார்.
சரி. ம்
இருந்தாலும் அக்யூஸ் நம்பர் 5ஆக போலீஸ் போட்டிருக்கிறாங்க.
சரி.
சிக்கந்தர் தர்காவை இடிப்பதை நோக்கி இதை நகர்த்துறாங்களா, கார்த்திகை தீபத்தை வச்சு இவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்றது. இவர்கள் மட்டும் இல்லை, இன்னும் இதில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அந்த நபர்கள்லாம் பிரச்சனைக்குரிய நபர்கள், ரவுடிகள், சாதி அமைப்பு வச்சுருக்கவங்க பல பேர் அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க.
ம் ம்
அவர்களை எல்லாம் காவல்துறை இந்த வழக்கில் விசாரிச்சு, ஏன்னா மாநாட்டில் பங்கேற்ற RSS Hindu முன்னணி சங் பரிவார் அமைப்பில் நிர்வாகிகள் அப்படின்னு சேர்த்து தான் போட்டிருக்கிறாங்க. மதம், இனம், பிறப்பிடம், மொழி, வாழ்விடம் அடிப்படையில் இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டி ஒரு சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைப்பது. பேசி, எழுதி, வரைஞ்சு, படங்காட்டி எல்லாமே செஞ்சால் அது 196(1A) ஏயின் கீழ் வந்து குற்றம்.
ம்.
இதற்கு 5 வருடங்கள் வரை தண்டனை விதிக்கலாம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
முருகபக்த மாநாட்டின் விளைவாக நீங்கள் ஒரு புகார் கொடுத்துருந்தீங்க கமிஷனர் ஆஃபீஸில். குறிப்பாக அதாவது வரம்பு மீறி, நீதிமன்ற உத்தரவு மீறி, போலீஸோடைய கண்டிஷன் மீறி BJP அரசியல் பேசியிருக்குன்னு சொல்லிட்டு இந்து முன்னணியெல்லாம் அது புகார் கொடுத்தீங்க. இன்றைக்கி நான் ஆக்ஷன் எடுத்ததாக கேள்விப்பட்டோம். இன்றைக்கி ஒரு வகையாக தகராறு பண்ணி அதை வாங்கியிருக்கீங்க. என்ன இருக்குது, என்ன சொல்றது?
அதாவது முருக பக்தர்கள் மாநாட்டில் அரசியல் பேசக்கூடாது, ஆன்மீக மாநாடு தான் நடத்தணும், மத வெறுப்பை வன்முறையை தூண்டும் வகையில் பேசக்கூடாது என்று காவல்துறையை நிபந்தனை வச்சாங்க, நீதிமன்றம் நிபந்தனை வச்சாங்க. அதை மீறி அவ்வாறு பேசினால் உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான அதிகாரம் காவல்துறைக்கு எப்போதுமே இருக்குது. மாநாட்டில் என்ன பேசினாங்கன்ற விவரம்லாம் நம்மளுக்கு தெரியும். மாநாட்டில் மத வெறுப்பை வன்முறையை தூண்டும் வகையில், இரு பிரிவினருக்கிடையே மோதலை தூண்டும் வகையில் பொய்ச் செய்திகளை பரப்பி வதந்திகளை பரப்பும் நோக்கத்தில் அரசியல் மதத்தை கலந்து பேசினாங்க. அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. எல்லாரும் அதை பார்த்தாங்க. தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க அஃபீஷியலாக.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
பேசுன கூட அப்படி இப்படின்னு சொல்லலாம். தீர்மானங்கள் ஆதாரப்பூர்வமாக நிறைவேற்றி அதை எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் கொடுத்தாங்க. அதன் அடிப்படையில் கடந்த 26ஆம் தேதி காவல்துறையிடம் மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பின் சார்பில் புகார் அளித்தோம். அந்த புகார் இப்போது எஃப்ஐஆராக ரெஜிஸ்டர் பண்ணி FIR நம்பர், கிரைம் நம்பர் வந்து குற்ற எண் 497க்கு 2025 30/6/2025 FIR போட்டிருக்கிறாங்க. பிரிவுகள் வந்து 196(1A, 299, 302, 353 1B, 353(2) இந்த பிரிவுகளில் யார் யார் மேலே வழக்கு போட்டிருக்காங்கன்னா, காடேஸ்வரா சுப்பிரமணியம், இந்து முன்னணியோட மாநில தலைவர், இவர் ஃபர்ஸ்ட் அக்யூஸ்ட்.
ஓகே.
செகண்ட் அக்யூஸ்டு இந்து முன்னணியோட செக்ரட்டரி முத்துக்குமார், அவர் தான் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டார், இவர் செகண்ட் அக்யூஸ்டு. தேர்ட் அக்யூஸ்டு இந்து முன்னணியோட தலைவர், அதாவது தென்னிந்திய தலைவர் பக்தன்றவர், A3, accused number 3.
ம்
Accused number 4 வந்து RSS அமைப்பின், ராஷ்டிரிய சுயம் சேவக் சங் அமைப்பின் தென் பாரத தலைவர், அதாவது தென்னிந்தியாவோட தலைவர் வன்னியராஜன், அவர் அக்யூஸ்ட் நம்பர் 4 வந்திருக்கிறார்.
ம் ம் ஓ.
பொதுவாக RSSகாரவங்க இந்த வலையில் மாட்ட மாட்டாங்க.
ம்
அவர் அன்றைக்கி மேடையில் பேசினார், அவர் அக்யூஸ்டாக வந்துட்டார்.
ம் ம் ஓகே.
அடுத்து நம்ம பாஜகவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் முன்னாள் தலைவர் அண்ணாமலை, அக்யூஸ்ட் நம்பர் 5.
ம். அப்படிங்களா?
ஆமாம், அவர் வந்து ஆக்சுவலாக அவர் ஃபஸ்ட்டுக்கு வரதா விரும்புவார், இருந்தாலும் அக்யூஸ்ட் நம்பர் 5ஆக போலீஸ் போட்டிருக்கிறாங்க.
சரி. ம். சரி.
அடுத்து இப்போ இருக்க பிரசிடெண்ட்டு நயினார், நயினார் ஒயின்ஸ் நாகேந்திரன் அவர்கள், அவர் அக்யூஸ்ட் நம்பர் 6.
ஓ, அவருமா? ம்.
அக்யூஸ்ட் நம்பர் 7ஆக ரொம்ப முக்கியமான ஆள் சிரவை ஆதீனம் குமரகுருபசாமி.
ம். ஓ.
சிரவை ஆதீனம் குமரகுருபசாமி ஒரு ஆதீனம் இந்த கேஸில் வந்திருக்கிறாரு.
ம் ம் ம்
சங் பரிவார அமைப்புகளோடு சேர்ந்தால் அவங்க ஆதீனம் வந்து எப்படி குற்ற வழக்குகளில் மாற்ற வேண்டியிருக்கும் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இந்த சிரவை ஆதீனம் குமரகுருபசாமி.
ம் ம்
ஏற்கனவே மதுரை ஆதீனம் மீதும் புகார் வழக்கு பதியப்பட்டிருக்கு. சங் பரிவார அமைப்புகளோடு சேர்ந்த ஆதீனங்கள் மீது மட்டும்தான் இது மாதிரி வழக்குகள் பதிவாகுது.
ம் ம் இல்லையே.
வேறு ஆதீனம் மேலே யாரால வழக்கு இருக்கா?
ஆமாம்.
கிடையாது. அதுக்கப்புறம் மற்றும் மாநாட்டில் பங்கேற்ற RSS, Hindu முன்னணி, சங் பரிவார அமைப்புகள் நிர்வாகிகள் அப்படின்னு மற்ற எல்லார் மேலேயும் சேர்ந்து தான் இருக்குது. யாரை வேணாலும் போலீஸு எப்போ வேணாலும் இந்த வழக்கில் வந்து சேர்க்கலாம் அப்படின்றது தான் இது.
ம் ம்
இப்போ இந்த எஃப்ஐஆரில் என்ன கண்டென்ட்டு அப்படின்னு சொல்லிவிட்டு அஃபென்ஸுக்கு போவோம்.
கண்டிப்பாக.
எஃப்ஐஆரை பொறுத்தவரை வந்து நம்ம என்ன சொல்கிறோம்னா, மதுரை மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்பு சார்பில் இந்த புகாரை வந்து நான் கொடுக்குறேன். இதில் திருப்பரங்குன்றம் பிரச்சனையில் மத வன்முறை நிகழாமல் தடுத்ததில் நாங்கள் முக்கிய பணியாற்றியிருக்கிறோம். மத நல்லிணக்கத்துக்காக நாங்கள் வேலை பார்த்துட்டு வரோம். அப்புறம் 22 மாநாடு, அதில் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அதில் வந்த தீர்ப்பு, நீதிபதி திரு புகழேந்தி அவர்கள் கொடுத்த தீர்ப்பு மிக தெளிவாக அவங்க கம்யூனல் ஹார்மோனி is maintain அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அரசியலில் மதத்தை கலக்கக்கூடாதுன்னு எல்லாத்தையும் சொல்லியிருக்கிறாங்க. அதை சொல்லி அதற்கு பிறகு மதுரை உயர்நீதிமன்ற தீர்ப்பின்படி மாநாடு அதற்கு முன்பான பூஜைகளில் மதவெறியை தூண்டும் அரசியல் உரை கூடாது எனவும், இதனை முன்கூட்டியே அரசும் காவல்துறையும் உறுதி செய்ய வேண்டும் எனவும், தவறினால் மாநாட்டில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் உத்தரவிடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் நம்ம 16/6 கலெக்டர்கிட்ட போய் பெட்டிஷன் கொடுக்குறோம். அந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறோம்.
ம். ஓகே.
சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மாநாட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்றத பொறுத்து அம்மாதிடலில் நடந்த மாநாட்டை இந்து முன்னணியின் தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம், செயலாளர் முத்துக்குமார், இந்து முன்னணியின் தென் பாரத தலைவர் பக்தன், RSS அமைப்பின் தென் பாரத தலைவர் வன்னியராஜன், பாஜகவின் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை, பாஜகவின் தமிழ்நாடு தலைவர் நயினார் நாகேந்திரன், சிரவை ஆதீனம் குமரகுருபசாமி மற்றும் ஏராளமான RSS Hindu முன்னணி சங் பரிவார அமைப்புகள் முன்னின்று நடத்தி திட்டமிட்டு அரசியலில் மதத்தை கலந்து மதவெறியை தூண்டி இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டுவதுமாக பேசி கீழ்கண்ட தீர்மானங்கள் நிறைவேற்றியுள்ளனர். இப்போ இந்த பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பேர் அவங்க ப்ரெஸ் ரிலீஸில் கொடுத்த பேர்.
ம். ஓகே.
இல்லைன்னா பக்தனோ வன்னியராஜனோ இந்த சிரவை ஆதீனமோ நம்மளுக்கு தெரியாது.
ம். சரி.
இப்போ இதெல்லாம் அவர்கள் கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸில் இருந்த பேர், அவங்க தான் முன்னின்று நடத்துனாங்க, அவங்களே ஒத்துக்கிட்டாங்க.
ம் ம்.
அதில் தான் இவங்க என்னென்ன தீர்மானம் நிறைவேற்றினாங்க அப்படின்றத ரெண்டு தீர்மானம் ரொம்ப முக்கியம். திருப்பரங்குன்றம் மலை மீது தீய நோக்கத்துடன் ஒரு கட்டடத்தை கட்டி அதனை சிக்கந்தர் தர்கா என்று கதை கட்டி விட்டார்கள்.
ம் ம். ம் ம்.
நவாஸ்கனி எம்பி சிக்கந்தர் மலை என்று கூறி பிரச்சனையை ஏற்படுத்தினார். இது ஒன்று.
ம்.
இந்து விரோதிகளுக்கும் தேச விரோதிகளுக்கும் ஓட்டு போடக்கூடாது. வேற்று மத பண்டிகையான கிறிஸ்துமஸ், பக்ரீத், ரம்ஜானுக்கு வாழ்த்து செல்லும் அரசியல்வாதிகள் தீபாவளி, விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து செல்வதில்லை. எதிர்வரும் தேர்தலில் இந்துக்களையும் இந்து சமய நம்பிக்கை இழிவுபடுத்தும் அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் புறக்கணிக்க வேண்டும். இந்து விரோதிகளுக்கு ஓட்டு போடாமல் அவர்களை தோற்கடிக்க வேண்டும் என இந்து சமுதாயத்தை முருக பக்தர்கள் மாநாடு கேட்டுக்கொள்கிறது. இப்போ இஸ்லாமிய மத வெறுப்பு இங்கே வந்துருச்சு.
ம். ஆ.
சரிங்களா? திருப்பரங்குன்றம் பிரச்சனையை பற்றி பொய், அவதூறு, வதந்தி இதில் வந்துருச்சு.
ம் ம் ம்.
அரசியலில் மதத்தை கலந்து நேரடியாக தேர்தலில் ஓட்டு போடலாம் வந்துருச்சு. இந்த அஃபென்ஸ் பூரா நேரடியாக வந்துருச்சு. இதனால தான் இவங்க என்னென்ன பேசுனாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறோம். வெளிநாட்டு மதம், அரேபிய மதம், பள்ளி மாணவர்களாக மத சின்னம் அணிஞ்சிட்டு வரணும், அதே போல் புல்டோசர் நீதியை ஆதரிக்கிறது எல்லாத்தையும் சொல்லி இது என்னென்ன பிரிவுகள் நம்ம சொன்னோமோ 196 1A, 299, 302, 353 1B2 BNS, section 7 of Religious Institution Prevention of Misuse Act 1988 அப்படின்றது.
ம் ம். ம்.
இந்த பிரிவு தான் போலீஸ் போடலை, நம்ம கம்ப்ளைண்ட்டில் சொல்லியிருக்கிறோம், ஆனால் போலீஸ் போடலை.
ம். ம்.
எதிர்காலத்தில் அது போடணும்.
ம்.
இப்போ மேற்கண்ட பேச்சுக்கள் எல்லாம் தீர்மானங்கள் திருப்பரங்குன்றம் சிக்கந்தர் தர்காவை இடிப்பது நோக்கி திட்டமிட்டு நடத்தப்படுகின்றன.
ம்.
அதனால் இங்கே வெறுப்பை தூண்டி வன்முறையை வைத்து தமிழ்நாட்டின் வளர்ச்சியை சீர்குலைத்து நாட்டின் ஒற்றுமை குந்தகம் ஏற்படுத்தி மாநிலத்தின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக குற்றத்தை இவர்கள் பண்ணியிருக்கிறாங்க. இதனால் இது நேரடியாக எனக்கு சோசியல் மீடியாலாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டதன் அடிப்படையில் நான் புகார் கொடுக்குறேன்.
ம் ம்.
இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். தீர்மானங்களை இதில் இணைச்சிருக்கிறேன். மாநாட்டு நிகழ்வில் மதவெறியை தூண்டும் வகையில் பேசிய பலரின் பேச்சுக்களை விசாரணையில் விரிவாக சமர்ப்பிக்கிறேன் சொல்லி நம்ம கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம்.
ம் ம்.
அதன் பேரில் தான் இந்த FIR வந்து 196 1A, 299, 302 இந்த அஃபென்ஸ் எல்லாம் என்னன்றது நம்ம பார்க்கலாம். இப்போ 196 1A அப்படின்னா மதம், இனம், பிறப்பிடம், மொழி, வாழ்விடம் அடிப்படையில் இரு பிரிவினரிடையே மோதலை தூண்டி ஒரு சமூக நல்லிணக்கத்தை சீர்குலைப்பது.
ம்
பேசி, எழுதி, வரைஞ்சு, படங்காட்டி எல்லாமே செஞ்சால் அது 196 1A 196 1A ஏயின் கீழ் வந்து குற்றம்.
ம்
இதற்கு 5 வருடங்கள் வரை தண்டனை விதிக்கலாம். சரிங்களா?
ஓ, 5 வருடம்.
5 வருடங்கள் வரை தண்டனை விதிக்கலாம்.
ஓ ஓ
எக்ஸ்டெண்ட் டு 5 இயர்ஸ். அடுத்து 299 திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு மத வெறுப்பை தூண்டி மாற்று மதத்தின் மீது அவர்கள் மீது அவதூறு அவமரியாதை செய்வது அப்படின்றதான் 299. 299ஐ பொறுத்து வந்து இது cognizable offence, non bailable offence.
ஓ, ஜாமீன்ல வெளியிட முடியாதா?
அரெஸ்ட் பண்ணால் ஜாமீனில் வெளியே வர முடியாது, நீங்கள் ரிமாண்ட் ஆகி தான் வெளியே வர முடியும். நான் பெயிலபிள் அஃபென்ஸு. இதில் 3 வருஷம் வரை வந்து தண்டனை கொடுக்கலாம்.
ஓ சரி.
சரிங்களா? நான் பெயிலபிள் அஃபென்ஸு. அதுக்கப்புறம் செக்ஷன் 302, அதாவது ரிலீஜியஸ் ஃபீலிங்ஸை, மத உணர்வுகளை வார்த்தைகளை வைத்து திட்டமிட்டு காயப்படுத்துவது. அது எந்த நபர் அதை செஞ்சாலும், எந்த ஒரு நபரின் மத உணர்வுகளை வார்த்தைகளை பயன்படுத்தி திட்டமிட்டு காயப்படுத்துறது தான் செக்ஷன் 302.
ம் ஓ
இது வந்து நான் காக்னிசபிள் அஃபென்ஸு. 1 வருஷம் வரை இது தண்டனை கொடுக்க முடியும். அடுத்து 353 1B, 353 2. இதை பொறுத்தவரை வந்து ஒரு தவறான தகவலை, வதந்தியை பரப்புறது, சோசியல் மீடியாவில் பரப்புறது, இது எல்லாமே இந்த செக்ஷனில் வரும். அதை ஒரு திட்டமிட்ட ஒரு நோக்கத்தில் அந்த செய்தியை நீங்கள் பரப்புனீங்கன்னா அது குற்றம் அப்படின்றத இந்த 2 செக்ஷன்.
ம்
இப்போ இதில் என்ன அப்படி செய்தி வருது அப்படின்னா, அவங்க தீர்மானத்தில் சொல்கிறாங்க, திருப்பரங்குன்றம் மலை மீது தீய நோக்கத்துடன் ஒரு கட்டடத்தை கட்டி அதனை சிக்கந்தர் தர்கா என்று கதை கட்டி விட்டார்கள். இப்போ
ம் கதை கட்டி விட்டாருன்னு சொல்கிறாங்க.
சிக்கந்தர் தர்கான்றது எப்பயோ இருக்கு, இப்போயா கட்டினாங்க, என்னமோ இன்னைக்கு கட்டின மாதிரி சொல்கிறாங்க பாருங்கள்.
ம் ம் ம்
இதுதான் வதந்தி, பொய்யை பரப்புறது.
ம்
இப்போ திட்டமிட்ட நோக்கத்தோடு சிக்கந்தர் தர்கா தொடர்பாக வரலாற்று உண்மைகள் இருக்கிறது, நீதிமன்ற தீர்ப்பு இருக்குது. இப்போ நீதிமன்ற தீர்ப்பு அது இஸ்லாமியர்களுக்கு சொந்தம்னு இருக்குது. இப்போ நீதிமன்ற தீர்ப்பு எல்லாம் சொல்லாமல் ஒரு அவதூறுல வதந்தியை, பொய்யை, திட்டமிட்டு பொய்யை பரப்புறது அப்படின்றதான் இந்த 2 செக்ஷனும்.
ம் ம்
இதை பொறுத்தவரை வந்து இதுவும் வந்து 3 வருடங்கள்லேருந்து 5 வருடங்கள் வரை தண்டனை கொடுக்கலாம் அப்படின்றதான்.
ஓ
இப்போ அடிப்படையில் இந்த எல்லா பிரிவுகளுக்கும் வந்து முறையாக தண்டனை கொடுத்தா 10 ஆண்டுகள் வரை தண்டனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு
ஓ, இருக்கு.
இந்த எஃப்ஐஆரில் இருக்குது.
ம் ம்
இன்னும் வந்து இன்னும் ஒரு பிரிவை போலீஸ் போடலை.
ம்
அதாவது section 7 of religious institution prevention of misuse act 1988 இதற்கு போலீஸ் இன்னும் போடலை. அதே போல் இன்னும் இந்த மாநாட்டில் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க.
ம்
குறிப்பாக பவன் கல்யாண் பேசினது அரேபிய மதம் என்று சொல்லி விமர்சித்தார்.
ம் ஆமாம்.
பவன் கல்யாண் பேசினது இன்னும் நிறைய பேர் பேசியிருக்கிறாங்க. அதையெல்லாம் விசாரணையின் போது சமர்ப்பிக்கிறோம் நம்ம சொல்லியிருக்கிறோம்.
ஓகே,
மறுபடியும் போலீஸ் இப்போ சம்மன் கொடுத்தோன்னே விசாரணையில் அந்த விவரங்கள் எல்லாம் கொடுப்போம்.
கண்டிப்பாக.
இந்த செக்ஷனையும் சேர்க்க சொல்லுவோம். சேர்த்து விரைவில் இவர்கள் கைது செய்யப்பட வேண்டும் அப்படின்றதான்.
ம் ம்
இவங்க இப்போ கைது செய்யப்படலை அப்படின்னா திரும்ப வந்து சிக்கந்தர் தர்காவை இடிப்பதை நோக்கி இவர்கள் கார்த்திகை தீபத்துக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறாங்க.
ம் ஆமாம்.
அதை நோக்கி இவங்க போவாங்க. அதை உணர்ந்து தான் காவல்துறை வழக்கு போட்டிருக்கு அப்படின்னு நான் பார்க்குறேன்.
ம் ம் ம்
RSS இன்ஃப்ளூயன்ஸை மீறி, BJP இன்ஃப்ளூயன்ஸை மீறி இந்த FIR போடப்பட்டிருக்கிறது.
ம் ம் ம்
வேறு வழி இல்லை அப்படின்றதுனால தான் FIR போட்டிருக்கிறாங்க. ஏன்னா போலீஸ்லேயே அவங்களுக்கு பயங்கர செல்வாக்கு உண்டு RSSக்கும் BJPக்கும்.
ம் ம் ம்
அதையெல்லாம் மீறி FIR போடுறது முக்கியம் கிடையாது. இந்த FIRல முறையான விசாரணை நடத்தணும். விசாரணை நடத்தி சம்மந்தப்பட்டவர்கள் கைது செய்யப்பட வேண்டும். ரகசிய திட்டம் அவர்களிடம் ஏதாவது இருக்குதா என்பதெல்லாம் குறித்து விவாதிக்கப்படணும், அதை விசாரிக்கணும். ஆயுதங்கள் ஏதாவது தயாரிக்கிறாங்களா, பதுக்குறாங்களா, சிக்கந்தர் தர்காவை இடிப்பதை நோக்கி இதை நகர்த்துறாங்களா, கார்த்திகை தீபத்தை வச்சு இவர்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்றது.
ம்
இவர்கள் மட்டும் இல்லை, இன்னும் இதில் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அந்த நபர்கள்லாம் பிரச்சனைக்குரிய நபர்கள், ரவுடிகள், சாதி அமைப்பு வச்சுருக்கவங்க பல பேர் அந்த மாநாட்டில் கலந்துக்கிறாங்க.
ம் ம்
அவர்களை எல்லாம் காவல்துறை இந்த வழக்கில் விசாரித்து, ஏன்னா மாநாட்டில் பங்கேற்ற RSS Hindu முன்னணி சங் பரிவார் அமைப்பில் நிர்வாகிகள் அப்படின்னு சேர்த்து தான் போட்டிருக்கிறாங்க.
ஓ.
இப்போ யாரை வேணாலும் அவங்க கூப்பிட்டு விசாரிக்கலாம். மாநாட்டில் பங்கேற்ற யாரை வேணாலும் விசாரிக்கலாம்னு போடுறது. சந்தேகத்துக்குரியமாக ரவுடிகள் சேர்ந்தவன், ஜாதி அமைப்பை சேர்ந்தவன், ஏற்கனவே கேஸில் உள்ளவன், இவங்க எல்லாரையும் இந்த வழக்கில் சேர்க்கலாம். சேர்த்து யாரை வேணாலும் கைது பண்ணலாம். கைது பண்ணி சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணி விசாரணை நடத்தினால்தான் இதுக்கு ஒரு நீதி கிடைக்கும்.
ம்
அதுதான் எதிர்காலத்தில் இது போன்ற பிரச்சனைகளை வந்து அவர்கள் செய்யாமல் இருப்பார்கள். மதுரையும் மதுரை மத நல்லிணக்கமும் தமிழ்நாடும் காப்பாற்றப்படணும்னா தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை விடக்கூடாது.
ம்
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சிறப்பு கவனம் செலுத்தி இது பண்ணணும். இதே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ லேட்டாகி FIR வாங்குறதுக்கு 2 நாள் ஆச்சு. 30/6/2025 போடுறாங்க FIR.
ம் ம்
இப்போ நம்மளுக்கு இன்றைக்கி தான் காப்பி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி போய் ஸ்டேஷனில் போராட்டம் பண்ணி தான் அதை வாங்க வேண்டியிருக்கு. எப்படி இருக்கு பாருங்க போலீஸ். செல்லூர் ராஜு 200 கோடிக்கு ஓடி ஓடி போலீஸ் வேலை பார்க்கறதுனால ஒரு வேளை இங்கே இதை விட்டுட்டாங்களோ அப்படின்னு.
ம்
இப்போ 200 கோடியில் எடுத்த ஆள் கொஞ்சம் எடுத்துக்கலாம்ல, அதுக்காக வேலை பார்த்தாங்களோன்னு சந்தேகமாக இருக்குது.
ம்
அதை பண்ணிவிட்டு இதை விட்டுறது அப்படின்றதான் நடக்குது. இது செல்லூர் ராஜு 200 கோடி பெரிய பிரச்சனை இல்லை. அது கொள்ளையடிச்ச போனால் எப்படியோ தான் அது போகும்.
ம்
ஆனால் அதுலேயும் வந்து இன்னும் பலர் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக பிஜேபிக்காரங்களாம் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு வருது. அந்த பிஜேபிக்காரங்களை எதுக்கு வந்து காவல்துறை காப்பாற்றுது அப்படின்னு நம்மளுக்கு தெரியலை. பிஜேபி ரவுடி எல்லாம் அதில் இன்வால்வு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் விசாரிங்க, விசாரித்து முடிவு பண்ணுங்க. பிஜேபிக்கு எதிராக கிடைக்கிற வாய்ப்பை அவர்கள் பல்வேறு குற்ற செயலில் பிஜேபியில் இருக்கவங்க ஈடுபடுறாங்க. சங் பரிவாரம் அமைப்பை சேர்ந்தவங்கள அவர்களை மூர்த்தி எது காப்பாற்றுறாருன்னு தெரில. இப்போ மூர்த்தியாவது இது உண்மை சொல்லணும், செல்லூர்ராஜ் சொல்லணும், போலீஸ் சொல்லணும். ஒரு வழக்கு குறைஞ்சபட்ச பணத்துக்காக ஒரு வழக்கு போட்டு அந்த வழக்கில் விசாரித்து இவங்கெல்லாம் கொண்டு வர வேண்டியதானே?
ம்
முருக பக்தர்கள் மாநாடு நடக்கிற போது இவ்வளோ பணம் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு ஏன் விசாரிக்கலை அப்படின்ற கேள்வி வந்து வருது.
ம்
எல்லா மக்கள்கிட்ட இருக்குது. அந்த கேள்விக்கு சரியான முறையில் பதிலளிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் போலீஸுக்கும் தமிழ்நாட்டு அரசுக்கும் உண்டு. அதை எப்படி அவங்க எவாய்ட் பண்ணிட்டு போக முடியும்? இப்போ அந்த விஷயத்தில் செலுத்துகிற கவனத்தில் 200 கோடி ரெக்கவரி பண்ணுறதுல அதே போல் இந்த பிரச்சனையிலும் காவல்துறை கவனம் செலுத்த வேண்டும். முதல்வர் நேரடியாக தலையிட வேண்டும். சம்பந்தப்பட்ட இவர்கள் எல்லாரையும் வந்து கைது செய்யணும். இந்த ஆதீனம் போன்ற நபர்கள் எல்லாம் கைது செய்து சிறையில் அடைத்தால்தான் நாளைக்கு மத வெறுப்பை வன்முறை தூண்டும் வகையில் ஆன்மீகத்தில் இருக்க குரூப்பெல்லாம் போகாது. அதற்கான ஒரு முதற்கட்ட நடவடிக்கையாக தான் FIR. இனி தீவிர நடவடிக்கையை பொறுத்து தான் இவங்கெல்லாம் பின்வாங்கி போவாங்க. அரசு நடவடிக்கை எடுக்கலன்னா இவங்க தீவிரமாக முன்னோக்கி வருவார்கள் என்பது தான் இந்த தேர்தலுக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணாமல் விட மாட்டாங்க.
ம்.
இப்போதாவது அரசு விழித்து கொள்ள வேண்டும். இவர்களை கைது செய்ய வலியுறுத்தி விரைவில் நாங்கள் போராட்டமும் நடத்த இருக்கிறோம்.
ஒருவேளை முறையாக நடவடிக்கை எடுத்தால் அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் அந்த ஆதீனத்துக்கு மேலே 5 ஆண்டு ஜெயில் வாய்ப்பு இருக்கா?
100% வாய்ப்பு இருக்குது.
ஓ,
ஏன்னா இது எல்லாமே ஓப்பனாக அவங்க போட்ட தீர்மானம்.
காடேஸ்வரன் மேலேயுமே.
காடேஸ்வரர் மேலே எல்லார் மேலேயும் அவர்கள் போட்ட தீர்மானம், அவங்க தான் இவங்க இதெல்லாம் கலந்துக்கிட்டு இருக்காங்கன்னு அனுப்பியிருக்கிறாங்க.
ம் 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 புரியுது புரியுது. ஓகே.
அப்படி இருக்கிற போது அந்த தீர்மானத்தை மறுக்கவே முடியாது. எப்படி மறுக்க முடியும்? அதே போல் எல்லாமே ஓப்பனில் நடந்துச்சு, எல்லாமே ரெக்கார்டு, டிஜிட்டல் ரெக்கார்டு இருக்குது.
ம்.
அதை முறையாக ஆய்வுக்குட்படுத்தி இவர்கள் பேசியதை நிரூபித்து விட்டால் நிச்சயமாக இவங்க அண்ணாமலையும் நயினார் நாகேந்திரனும் தேர்தலில் நிற்க முடியாத நிலைமையை நோக்கி போகும்.
ஓ, அதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆமாம், கன்விக்ஷன் ஆயினா முடிஞ்சு போச்சு.
ம்
இவர் வந்து சிரவை ஆதீனம், அந்த ஆதீன பொறுப்புலேருந்து விலகிற நிலையை நோக்கி இப்போ FIR ஆயிடுச்சு. அந்த இப்போ பதவி விலகணும். முதல்ல மதுரை ஆதீனம் மேலே FIR ஆயிடுச்சு, பதவி விலகணும்ல.
ம் ம். ஆமாம். ம்
இல்லைன்னா HRNC நடவடிக்கை எடுத்து அவங்களை நீக்கணும். FIR ஆனப்புறம் எப்படி அந்த பொறுப்பில் இருக்க முடியும்? நீங்கள் சொல்கிறீங்க மற்றதுக்கெல்லாம் ஒரு கான்ஸ்டபிள் வேலைக்கு FIR இருந்தால் போக முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க.
ம் ம்
ஆனால் ஆதீன பொறுப்பு, சங்கராச்சாரிய பொறுப்பு எல்லாத்துக்கும் வந்து FIR இருந்தால் என்ன தவறு செஞ்சாலும் இருந்துக்கலாம்னா என்ன அயோக்கியத்தனமாக இருக்குது.
ம்.
அதனால் பக்தர்களே அதை கோரிக்கை வைக்கணும். FIR இருக்குல்ல, நீ போயிரு, அடுத்து வேற ஆள் இருக்கட்டும், அந்த வழக்குலேருந்து முடிஞ்ச பிறகு வான்னு சொல்லி சிரவை ஆதீனத்தை விரட்டி விடணும்.
ஓகே, நன்றி சார்.